இப்ப நாங்க அடுத்த வினாக்களுக்கு போகலாம் பிள்ளைகள். அடுத்த வினா, ஒரே ஒரு பிற்பட்ட மனப்பதிப்புவாத கலைஞரின் நிர்மாணிப்புகள். இருபத்தி ஓராவது வினா, இருபத்தி ஒரு தொடக்கம் இருபத்தி ஐந்து வரையான ஒவ்வொரு வினாவுக்கும் மிக சரியான விடையை தெரிவு செய்க. ஒரே ஒரு பிற்பட்ட மனப்பதி மனப்பதிப்புவாத கலைஞர் நிர்மாணிப்புகள் பாப்போம். உருளைக்கிழங்கு உண்பவர்கள், மஞ்சள் நிறத்தில் இயேசு என்பவை பிற்பட்ட மனப்பதிப்புவாத கலைஞர்கள் ரெண்டு ஓவியம். உருளைக்கிழங்கு உண்பவர் வந்து வின்சென்ட் வான்கோட, மஞ்சள் நிறத்திலான இயேசு போல் கொகாண்ட். அப்ப அது வராது, ரெண்டு பேர் தானே. சைப்ரஸ் மரங்கள், திகட்டி பெண்கள் என்பவை. சைப்ரஸ் மரங்களும் வின்சென்ட் வான்கோட, திகட்டி மரங் பெண்கள் வந்து போல் கொகைண்ட். நட்சத்திர இரவு, கதிரை என்பது, இந்த ரெண்டுமே ஒரே ஒரு கலைஞர் தான். அவர் அவர் யாருன்னு சொன்னா வின்சென்ட் வான்கோ. பாப்போம், அடுத்த வினாவையும் பார்த்துட்டு வருவோம். கார்ட்ஸ் விளையாடுவோர், கார்ட்ஸ் விளையாடுவோர் நான் போன கிளாஸுக்கு முதல் கிளாஸ் விளக்கப்படுத்தின ஞாபகம் இருக்குது. போல் செசாண்ட. நட்சத்திரங்கள் நிறைந்ததொரு இரவு வின்சென்ட் வான்கோட. அப்ப அந்த விட வராது. ரைட், அடுத்தது ஆர்லஸ்டில் உள்ள பாலம் விக்டோரியா மலை. எங்களுடைய விக்டோரியா மலை வந்து போல் செசாண்ட, இந்த பாலம் வந்து எட்வர்ட் மெனேடு. அப்ப அதுவும் வராது. அப்ப இதுல பிற்பட்ட மனப்பதிப்புவாதர் கலைஞர்ல மிக முக்கியமான ஒரு ஆள் வின்சென்ட் வான்கோ. ஒரு ஆளுடைய நிர்மாணிப்பாக காணப்பட்ட ஒரே ஒரு பிற்பட்ட மனப்பதிப்புவாத கலைஞர் சொல்லக்கல ஒரு கலைஞருடைய ஆக்கம், இரண்டு ஆக்கம் சொல்லப்பட்டிருக்கிறது. மூன்றாவது விட நட்சத்திர இரவும் வின்சென்ட் வான்கோட தான், கதிரைன்னு சொல்லக்கூடிய அந்த ஓவியமும் வின்சென்ட் வான்கோட தான். அப்ப அதைத்தான் நாங்க எடுத்துக்கொள்ளலாம். இந்த படத்தை நான் ஒருக்கா காட்டிட்டு வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்னா, இதான் வின்சென்ட் வான்கோடைய படங்கள். இது வந்து உருளைக்கிழங்கு உண்போர்னு சொல்லி தலைப்பிடப்பட்ட ஓவியம். சரி, உருளைக்கிழங்கு அஹ் உண்போர்னு சொல்லி தலைப்பிடப்பட்ட ஓவியம். ஒரு ஏழை மக்களுடைய வாழ்வியலை சொல்லுகின்ற ஒரு ஓவிய பகுதியாக காணப்படுது. கருமையான நிறங்களுடைய பாவனை, கேன்வஸ் துணியில தைல வர்ணத்துல வரையப்பட்ட ஓவியம் ஒன்று. இதுவும் வின்சென்ட் வான்கோட. அதே மாதிரி நீங்க பார்த்த அந்த நட்சத்திர இரவு, என்ன நட்சத்திர இரவுன்னு சொல்லக்கூடிய ஒரு ஓவியம். ரைட், நட்சத்திரங்கள் நிறைந்த ஸ்டாரி நைட், இதுவும் வின்சென்ட் வான்கோடைய கேன்வஸ் துணியில தைல வர்ணத்துல வரையப்பட்ட ஓவியம். அதே மாதிரி இந்த இருக்குது கதிரை, இந்த சேர்னு சொல்லக்கூடிய ஓவியம், இதுவும் அவருடைய ஓவியம் தான். ரைட், அவருடைய அறையில காணப்படுகின்ற வின்சென்ட் வான்கோடைய அந்த அந்த சுக்கான், அதே போல கைக்குட்டை போன்ற விஷயங்கள் உள்ளடக்கிய ஒரு கதிரைன்னு சொல்லக்கூடிய ஓவியம் அவரால் வரையப்பட்ட ஓவியம் தான். ரைட், இது ரெண்டுமே வின்சென்ட் வான்கோடைய ஓவியங்களாக காணப்படுது. இருபத்தி ரெண்டாவது எட்கார்ட் டேகாஸ் குளியல் பேசின் என்ற ஓவியம். இருபத்தி ரெண்டாவது வினா பார்த்து கொண்டிருக்கிறோம். நடிகையின் பல்வேறு அசைவு நிலைகளை தொடர்ச்சியாக செய்யப்பட்ட ஓவிய சித்தரிப்பு முப்பரிமாண இயல்புகளை வெளிப்படுத்தும் விதத்தில் ஒளி இருள் பயன்படுத்தப்பட்டது. இரண்டாவது விடை நாங்கள் நிராகரிப்போம். யதார்த்தவாத வெளிப்பாட்டின் போது மனித உருவங்கள் வரையும் கலைஞர் ஆற்றலை எடுத்து உரைப்பது. மூன்றாவது விடை நிராகரிக்கிறோம்.
இயற்கையான மனித உருவத்தை யதார்த்தமாக பயன்படுத்தியுள்ளது. இவர் யதார்த்தவாதிக்குள்ள வரமாட்டார் தானே, ஆகவே நாலாவது விடையில நிராகரிப்போம். முதலாவது அஞ்சாவதுக்குள்ள நடிகைகளோட பல்வேறு அசைவுகளை இவர் ஓவியம் வரைஞ்சிருக்கிறார். ஆனா இந்த ஓவியம் வர்ணத்துக்கும் ஒளிக்கும் தொடர்பு பற்றி பெஸ்டல் ஊடகத்தினால் செய்யப்பட்டது ஒரு ஆய்வு முயற்சி. ஐந்தாவது விடையை நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஆனா அதே நேரத்துல நடன பாடம் என்று சொல்லக்கூடிய ஓவியத்துல அஹ் பல்வேறு அசைவுகளை அவர் எடுத்து காட்டாருதான். நாங்க பொருத்தம் இப்ப எட்கார் டேகாஸ் ஓவியத்தையும் பார்த்து கொண்டு வாரு. பதிப்புவாதம் கலைஞர்கள்ல எட்கார் டேகாஸ் மிக முக்கியமான ஒருவர். அதுல நடன வகுப்பு, த டான்ஸ் கிளாஸ்ன்னு சொல்லக்கூடிய பெலே நடன வகுப்புகள் அஹ் பல்வேறு விதத்துல வரைஞ்சிருக்கிறாரு. அந்த பட்டு சட்டை நெட்டு துணியில வந்து அந்த பெண்கள் ஆடுவதற்கு ஸ்டெப் போடுற விதம், அஹ் நடனம் ஆடுகின்ற தயாராகிற விதம், அதே போல கோச்சர் அந்த மாஸ்டர் அந்த ஏவுற விதம், அதே மாதிரி ஒவ்வொரு தன்மையில டான்ஸ் ஸ்டெப்ஸை ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கிற விதங்கள் எல்லாம் பெஸ்டல் வர்ணத்துல ஒரு விதமான தூள் அந்த அந்த காலத்துல இருக்கிற பெஸ்டல் வர்ணத்துல அவர் வரைஞ்சிருக்கிறாரு. அவர் பெஸ்டல் கலைஞர் தான் நாங்க சொல்றது. அதே போல அந்த டப்னு சொல்லக்கூடிய குளியல் தொட்டின்னு சொல்லக்கூடிய ஓவியமும், அஹ் நீராடிய பின் பேசனில் நீராடுதல், அதே போல தலைமுடி வாரும் பெண், இதெல்லாம் வந்து மிக முக்கியமான ஓவியம் இவருடைய ஓவியமாக கருதப்படும். இருபத்தி மூன்றாவது பிரகாசமான சிவப்பு நீர் வர்ணத்து வாட்டர் கலர்ல வெள்ளை வர்ணத்தை சமமாக அளவாக கலந்தால் நடைபெறுவது என்ன? வர்ணத்தில் வெளிப்படையாக தெரியும் தன்மை உறுதிப்படுத்தப்படும். பிரகாசமான சிவப்பு கலர்ல நீர் நீர் வர்ணத்துல வெள்ளை கலரை கலக்குறீங்க, அஹ் வர்ணத்தின் பலம் அதிகரிக்கும், பூசுதல் மிக இலகுவாக அமையும், வேறொரு நிறத்தில் மாறுதலாகும், வர்ணத்தின் ஒரு பளிச்சிடும் வகை உருவாகும். அஞ்சாவது விடை எடுத்துக்கொள்ளும். அதாவது இளநிறம் தோற்றம் பெறும். ஏன்னா பளிச்சிடும் தன்மைங்கிறது வந்த இடத்துல இளநிறத்தை தான் சொல்ல வாரா. ரைட், லைட் கலர்ஸை உருவாக்கலாம். அதுல இருந்து வெள்ளை நிறமும் கருப்பு நிறமும் பொது வர்ணங்கள்னு சொல்லுவோம். ஒன்றை டார்க் ஆக்குறதுக்கு கருப்பும் வெள்ளையாக்குறதுக்கு வந்து சாரி வெளிர்ந்த கலருக்கு கொண்டு வாரது வெள்ளை நாங்க யூஸ் பண்ணுவோம். இருபத்தி நாலாவது வினா, புடவைகளுக்கு புடவைகளுக்கு மூட்டற்ற வடிவங்களை பயன்படுத்தி பரவலடையும் அலங்காரம் ஒன்றை நிர்மாணிக்கும் போது அதன் அலங்காரம் தொடர்பில் எந்த விடயத்தை கூடுதலாக கவனம் செலுத்தப்படல் வேண்டும்? அதாவது புட புடவை உண்டு நீங்க செய்ய போறீங்க, அதுல மூட்டு அற்ற, மூட்டுன்னு சொல்றது வந்து ரெண்டையும் ஒன்னா சேர்க்கிறது, ரெண்டு பகுதியும் வடிவங்களை பயன்படுத்தி பரவலடையும், பரவலாக அந்த அலங்காரம் ஒண்ணு நிர்மாணிக்கின்ற பொழுது நீங்க கவனம் செலுத்த வேண்டிய பகுதி என்ன? இதுல நாங்க நாலாவது விடை எடுத்துக்கொள்ளலாம். கோலம், அதாவது நாங்க எடுத்துக்கிட்ட அந்த வடிவம் அலங்காரத்துல தன்மைக்கேற்றவாறு அந்த டிசைன்ஸ் திரும்ப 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 பரவலடைஞ்சு செல்லுகின்ற தன்மையை தான் நாங்க அதுல வந்து கவனத்துல கொள்ளணும். இருபத்தஞ்சாவது வினா, கருத்து வெளிப்பாட்டு சித்திர ஒழுங்கமைப்பின் மிக முக்கியமான அம்சம். கருத்து வெளிப்பாடுனா என்ன? ஏதாவது ஒரு காட்சி சித்திரங்களை நாங்க வரைய போறோம், அல்லது ஒரு ஒரு கருத்துருவாக்க ஓவியம். உதாரணமா பெண்கள் எல்லாம் அஹ் நீராடுகின்ற சந்தர்ப்பம், அல்லது ஒரு குளத்துல குடம் ஏந்தி சென்று நீரேந்தி வருகின்ற சந்தர்ப்பம், ஒரு விளையாட்டு போட்டி நிகழ்வு அல்லது ஒரு ஆக்சிடென்ட், மாணவர்களுடைய சிரமதானம், இப்படி சந்தை காட்சி, மீனவர்கள் சந்திக்கிற ஒரு இடம், அந்த மாதிரி ஏதாவது ஒரு கருத்து வெளிப்பாட்டை வரைந்து ஓவியங்கள் வருகின்ற பொழுது நாங்க வந்து கருத்துக்கும் பாவ வெளிப்பாட்டுக்கும் தான் முக்கியத்துவம் தருவோம். மனித உருவங்கள் வரையணும், அது இயற்கை தன்மையா தான் வரையணும் என்ற ஒரு அவசியம் இல்லை. தலைமுழுக்க நிறைந்து காட்டப்படுற விதத்துல கூறுகள் அமைக்கப்படுறது பொதுவான அம்சம், அது எல்லாத்துக்குமே பொருத்தம். இயற்கை தன்மை எடுத்து காட்டுற விதத்துலதான் நீர் வர்ணமோ அல்லது எந்த வர்ணமோ பயன்படுத்த வேண்டும் என்ற அவசியம் இல்லை. உயிர் துடிப்புடன் ரேகைகளை கையாள வேண்டும். உயிர் துடிப்பு இல்லாம ரேகைகளை கையாள. ஆனா கருத்து வெளிப்பாடு, நம்ம சொல்லுகின்ற விதத்தை கொண்டு வர விதம், அதே நேரத்துல அந்த பாவம், இப்போ உதாரணமா சோகமான சம்பவம்டா அதுக்கேற்ற மாதிரி அந்த பாவத்தை வெளிப்படுத்தி வருகிறது மிக முக்கியமான அம்சம். ரைட், இந்த விஷயத்தை நீங்க கவனத்துல கொள்ள வேண்டும். அடுத்தது வினாக்கு போவோம். இருபத்தி ஆறு தொடக்கம் முப்பது வரையான வினாக்கள் ஒவ்வொன்றுக்கும் மிக பொருத்தமான விடையை தெரிவு செய்து அதுல வந்து U V W X Y என பெயரிடப்பட்டுள்ள உருவின் குறி குறிப்பு பகுதிகளை கொண்டு தெரிவு செய்க. யூ என்ற படம் உங்களுக்கு தெரியும். இலங்கையுடைய கலை வரலாற்றுல மத்திய மலைநாட்டு ராசதானி யுகத்தில் அமைக்கப்பட்ட யாப்பகுவ கோட்டை ராட்சியம் ஒன்று. வி என்பது பத்தினன் தேவாலயத்துடைய உயர்ந்த தூண்களை கொண்டு அமைக்கப்பட்ட கிரேக்க கட்டடம். டபிள்யூ என்பது ராஜராஜ சோழனால் அமைக்கப்பட்ட கருங்கலை ஊடகமாக கொண்ட பிரகதீஸ்வரர் ஆலயம். இது ராஜராஜேஸ்வரரால் கட்டப்பட்ட பிரகதீஸ்வரர் ஆலயம் தான் இந்த தஞ்சாவூர்ல காணப்படுகிறது. தஞ்சை பெரியாழ்வார் கோயில்னு சொல்லுவாங்க. அதே நேரத்துல வந்து நீங்க எக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஓவியம் வந்து உயர்ந்த தூண்களை கொண்டு அமைக்கப்பட்ட லக்ஸோர் தேவாலயம் எகிப்துல காணப்படுது. வை என்பது வந்து ஹங்குரங் கொத்த விகாரையில காணப்படுகின்ற எழுத்து யூவினால் காட்டப்படும் பாதுகாப்பு கோட்டை கோட்டையை தனது ராசதனாக தேர்ந்தெடுத்த அரசன். இருபத்தி ஆறாவது வினா புவனேக பாகு அரசன். எழுத்து வீணால் காட்டப்பட்டுள்ளது எதன்ஸ் தேவாலயத்தில் உள்ள பத்தினன் தேவாலயம். இருபத்தி எட்டாவது வினா எழுத்து டபிள்யூவினால் காட்டப்பட்டுள்ளது தஞ்சாவூர்ல காணப்படுகின்ற ராஜேஸ்வரம் கோயில். இருபத்தி எட்டாவதுக்கு முதலாவது விடை நாங்கள் தெரிவு செய்வோம். இது நேரடியான விடத்தான். எழுத்து எக்ஸினால் காட்டப்படுவது சூரிய தெய்வத்துக்காக அமைக்கப்பட்ட லக்ஸோர் தேவாலயம். முப்பதாவது மையெழுத்தினால் காட்டப்பட்டுள்ள தாது கோபம். அதுல நாங்க ஒரு நாங்க பார்த்து கூட வந்த சின்ன விகாரை தொகுதியில் வந்து ஹங்குரங் கொத்த விகாரையில காணப்படுகின்ற முப்பதாவதுக்கு நாலாவது விட சரி.